மன்னாதி மன்னர், ராஜாதி ராஜா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்தின் தலைப்பு மன்னாதி மன்னா, ராஜாதி ராஜா, கிங் ஆஃப் கிங்ஸ். 29ஆம் சங்கீதத்தை முதலாவது உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையும் செலுத்துங்கள். கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல் தொனிக்கிறது. மகிமை உள்ள தேவன் முழங்குகிறார். கர்த்தர் திரளான தண்ணீர்கள் மேல் இருக்கிறார். கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது. கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது. கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார். அவைகளை கன்றுக்குட்டிகளைப் போலவும் லீபனோனையும் சீரியோனையும் காண்டாமிருக குட்டிகளைப் போலவும் துள்ள பண்ணுகிறார். கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலைகளை பிளக்கும். கர்த்தருடைய சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கர்த்தர் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறார். கர்த்தருடைய சத்தம் பெண் மான்களை ஈனும்படி செய்து காடுகளை நிறைக்கும். அவருடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபிக்கிறார்கள். கர்த்தர் ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறார். கர்த்தர் என்றென்றைக்கும் ராஜாவாக வீற்றிருக்கிறார். கர்த்தர் தமது மக்களுக்கு பலம் கொடுப்பார். கர்த்தர் தமது மக்களுக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய மனப்பாட வசனம் யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தின் பின்பகுதி. துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். Take heart because I have overcome the world. கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்க்கும் விசுவாசம் வெற்றியை தழுவுகிற விசுவாசம். கிறிஸ்து நமக்கு முன்பாக வெற்றி வீரராய் செல்கிறார் என்பதை அது அப்படியே எழுத்தின்படி நம்பும். எந்த சூழலிலும் நம்முடைய பாதுகாப்புக்கும் நம்முடைய வெற்றிக்கும் அது கடவுளையே முழுக்க முழுக்க சார்ந்திருக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா பிரச்சனையான சம்பவங்களிலும் முடியும், it is possible என்பதே அதன் கோட்பாடா இருக்கும். இவ்விதமான சாதக விசுவாசம், பாசிட்டிவ் ஃபெய்த், நம்மை மூன்று விதமான அறிவுக்குள் நடத்தும். அதை நாம் சுருக்கமாக இன்று காலை நாம் கவனிப்போம்.
ஒன்று, நம்மை சுற்றியுள்ள எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நம்மை எப்படி காப்பது என்று ராஜாதி ராஜாவாகிய நம்முடைய ஆண்டவருக்கு தெரியும். பேதுரு தன்னுடைய இரண்டாம் நிருபத்திலே 2ஆம் அத்தியாயத்தின் 9ஆம் வசனத்தில் இப்படி எழுதுகிறான், தெய்வ பக்தி உள்ளவர்களை சோதனையிலிருந்து எப்படி மீட்க வேண்டும் என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். எபிரேயர் 11ஆம் அத்தியாயம் விசுவாச வீரர்களின் பட்டியல், அதிலே 31ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேசி உளவு பார்த்தவரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு சேதமாகாதிருந்தார். அவருடைய விசுவாசம் அந்த பெரிய தேவன் மேலே, அந்த ஏகோவா தேவன் மேலே அவளுக்கு இருந்த அந்த விசுவாசம் அவளை பாதுகாத்தது. கிறிஸ்துவின் இரத்தத்தின் அடையாளமான சிவப்பு கயிற்றை அவள் தன்னுடைய ஜன்னல் வழியே வெளியே போட்டாள். அதான் அவளுடைய காப்பாற்றப்பட்டதற்கு ஒரு முக்கியமான ரகசியம். கிறிஸ்துவின் இரத்தத்தை கண்டு சத்துரு நடுங்கினான். அவரது இரத்தத்தால் நாம் மூடப்பட்டிருப்போமானால் இன்றைக்கு எந்த ஒரு சக்திக்கும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் 1 யோவான் 4:4 சொல்கிறது, உலகில் இருப்பவனிலும் உங்கள் உள்ளில் இருப்பவர் பெரியவர். இதை ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. இரண்டாவதாக, ராஜாதி ராஜா மீது நமக்கு உண்மையான ஒரு விசுவாசம் இருக்குமானால் நாம் எதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், நரகத்தின் வாசல்கள், அதாவது நரகத்தினுடைய எல்லா சக்திகளும் சேர்ந்தும் திருச்சபையை அசைக்க முடியாது, திருச்சபையை வெல்லவே முடியாது. பிசாசும் ஒரு படைப்பு தானே. படைப்பானது படைத்தவரை எப்பொழுதாவது வெல்ல முடியுமா? முடியாது. வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே எரிகோவின் மதில்கள் 7 நாள் சுற்றி வரப்பட்டு தரைமட்டமாயின, விழுந்தன. ஏகோவாவின் சேனை முழக்கத்திற்கு முன்னால் எதிரிகளின் கோட்டை தகர்ந்தது. பரிசுத்தத்தின் பாரவாரத்திற்கு முன் பாதாளமே பதறும். இயேசு சொன்னார், என் சபையை கட்டுவேன். அப்படி நிறுத்தவில்லை, ஒரு கமா போட்டு உடனே சொன்னார், என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. அதாவது அந்த பில்டிங் அண்ட் பேட்லிங், அந்த கட்டுதலும் பிசாசு தட்டுதலும் சேர்ந்தேதான் போகும். ஆனால் மேற்கொள்ளுவது இயேசு கட்டுகிற அந்த திருச்சபை தான். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக திருச்சபைக்கும் திருமறைக்கும் வந்த சோதனைகள் தான், வேதனைகள் தான், பிரச்சனைகள் தான், எதிர்ப்புகள் தான், துன்புறுத்தல்கள் தான், எத்தனை எத்தனை எல்லாவற்றையும் திருச்சபைக்காக முறியடித்து நிமிர்ந்து நிற்கிறார் இயேசு. வெளிப்படுத்தல் புத்தகத்தின் செய்தி என்ன, அதை சுருக்கமாக சொல்லு என்று ஞாயிறு பள்ளி ஆசிரியர் தன்னுடைய வகுப்பிலே ஒரு கேள்வி கேட்டார். பளிச்சென்று ஒரு சிறிய மாணவன் எழும்பி பதில், அதுல என்ன சார் சந்தேகம்? இயேசு ஜெயிக்கிறார், அதான் அதனுடைய தாற்பயம் சொன்னோம். இன்றைக்கு நான் பெரிய கிறிஸ்தவர் கூட சில நேரம் அதை புரிந்து கொள்கிறது. வெளிப்படுத்தல் புத்தகத்தினுடைய சாராம்சமே ஜீசஸ் வின்ஸ், இயேசு ஜெயிக்கிறார், அதுதான்.
மூன்றாவதாக, நாம் ராஜாதி ராஜாவின் மேலே ஒரு உண்மையான விசுவாசத்தை வைத்திருக்கும் பொழுது நாம் கொள்ள வேண்டிய ஒரு அறிவு தகவல் என்னவென்றால், எல்லா அரசுகளும், உலகத்தில் உள்ள எல்லா அரசாட்சிகளும் மேற்கொள்ளப்படும். வசனத்திலே வாசிக்கிறோம், எபிரேயர் 11:33, ஆதி பக்தர்கள் விசுவாசத்தினாலே நாடுகளை வென்றார்கள். உலகின் எல்லா நாடுகளும் ஒரு நாளிலே கிறிஸ்துவின் சாம்ராஜ்யத்திற்கு முன் அடிபணிய வேண்டும். கடவுளுக்கு எதிராக இருந்த பொது உடைமை நாடான கம்யூனிஸ்ட் கண்ட்ரி ரஷ்யா என்னாச்சு தெரியுமா? 13 நாடுகளாக அது உடைந்தது. இன்னொரு நாடு, கடவுளுக்கு எதிரான ஒரு நாடு, சீன நாடு. 28,000 பேர் சீனாவில் மாத்திரம் தினமும் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு திருச்சபையில் சேருகிறார்கள். யோசித்து பாருங்கள், இவ்வளவு பெரிய அண்ட சராசரத்தை வார்த்தையால் படைத்தவரின் வார்த்தைக்கு முன்னால் யார் தாக்கு பிடிக்க முடியும்? தானியேல் புத்தகத்தின் தலையாய தீர்க்க தரிசனமே அதுதான். சகல ராஜ்யங்களும் சகல கர்த்தத்துவங்களும் அவரை சேவித்து அவருக்கு கீழ்ப்பட்டிருக்குமா. வல்லரசு நாடுகள் என்று சொல்லுகிறோம், சூப்பர் பவர்ஸ். ஆனால் உன்னத வல்லமை, நம்ம பேசுகிறது சூப்பர் பவர் இல்ல, சூப்பர் நேச்சுரல் பவர். அதுதான் நம்முடைய அரசு. நாம் அதிலே குடிமக்களாய், அதிலே பங்குதாரராய் இருக்கிறோம். ஆஹா, என்ன அதிசயம், என்ன அற்புதம், என்ன நிலைமை! எனவேதான் ஆதி சீடர்கள் நாங்கள் கிறிஸ்துவின் ஸ்தானாதிபதிகள் என்று சொல்லி தைரியமாய் துணிவுடன் எல்லா சூழ்நிலைகளிலும் எவருக்கு முன்பும் தலை நிமிர்ந்து நின்றார்கள். தம்பி எசேக்கியா பிரான்சிஸ் ஏகோவா நிசி என்கிற ஒரு அழகான ஒரு பாடலை ஏற்றினார். அந்த பாடல் ஏற்றப்படும் பொழுது எத்தனை மணி நேரங்கள் முழங்காலில் நின்று கண்ணீரோடு அந்த தம்பி அந்த பாடலை ஏற்றினார் என்று சொல்லி எனக்கு தெரியும். அந்த பாடலிலே உள்ள ஒரு கவியை நான் வாசிக்கிறேன். முடிந்ததென்று முழங்கி நிற்கும் வீரனே, முற்றும் அவனை முறியடித்த சீலனே, சிலுவையில் சிரம் நசித்த சீலனே, சிலுவை கொடியை ஏற்றும் தேவ பாலனே, வெற்றி வாகை சூட்டி பணிகிறோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை கர்த்தாதி கர்த்தாவாக, ராஜாதி ராஜாவாக, மன்னாதி மன்னராக எங்களுக்கு நீர் கொடுத்ததற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். பூ உலகிலே உள்ள எல்லா முழங்கால்களும் அவருக்கு முன்பாக முடங்கி, எல்லா தலைகளும் அவருக்கு முன்பாக வணங்கி, எல்லா நாவுகளும் அவரே கர்த்தர் என்று உமக்கு மகிமை உண்டாகும்படி அறிக்கையிடுகிற, கோஷமிடுகிற, முழக்கமிடுகிற அந்த நாளை காண எங்களுடைய கண்கள் வாஞ்சித்து எதிர்நோக்கி நிற்கின்றன. கர்த்தாவே, அந்த நாளை சீக்கிரமாய் நாங்கள் காண உதவி செய்யும். அது நடக்கப் போகிறது, நிச்சயமாகவே அது வரப்போகிறது. அந்த விசுவாசத்தோடு எல்லா சூழ்நிலைகளிலும், சோர்வுண்டாக்கும் எல்லா வேளைகளிலும் நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.